வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம சங்க காலத்துல வாழ்ந்த ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான கவிஞரை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு கவிஞரா அவரோட கற்பனை ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அவரோட தொழில், அதாவது பொற்கொல்லர் தொழில், ரொம்பவே நுட்பமானது. அந்த கவிஞர் தான் தங்கால் பொற்கொல்லன் வெண்ணாகனார்.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொற்கொல்லர் தங்கத்தை எடுத்து நேர்த்தியா ஒரு ஆபரணமா உருவாக்குற ஒருத்தர், அவர் கவிதை எழுதுனா எப்படி இருக்கும்? அவரோட பார்வை எப்படி இருக்கும்? இதுக்கு பதில் தேடிதான் இந்த முழு அலசலும். வாங்க உள்ள போலாம்.
முதல்ல யார் இந்த தங்கால் பொற்கொல்லர்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அவரோட காதல், ஏக்கம்னு மனுஷ மனசோட ஆழங்களை பத்தி பேசுற கவிதைகளை பாப்போம். அதுக்கப்புறம் இயற்கையை அவர் எப்படி ஒரு ஓவியம் மாதிரி பார்த்தாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒரு வீரனோட வீட்டுக்குள்ள ஒரு ராத்திரி எட்டி பாப்போம். கடைசியா இத்தனை வருஷம் கழிச்சும் அவரோட கவிதைகள் ஏன் நிலைச்சு நிக்குதுன்னு பாக்கலாம். ரெடியா?
சரி, நம்மளோட முதல் பகுதி, யார் இந்த வெண்ணாகனார்? இந்த கேள்விக்கான முதல் துப்பு அவரோட பேர்லயே இருக்கு. ஆமா, அவரோட பேரை உடைச்சு பார்த்தாலே அவரை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
அவரோட முழு பேரையும் பாருங்களேன், தங்கால் பொற்கொல்லன் வெண்ணாகனார். தங்கால் அப்படின்னது அவர் வாழ்ந்த ஊர், பொற்கொல்லன் அப்படின்னது அவரோட தொழில், வெண்ணாகனார் அப்படின்னது அவரோட இயற்பெயர். இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அவரை பத்தி தெரிஞ்சுக்க வேற எங்கேயும் போக வேண்டாம். அவரோட முகவரியும் தொழிலும் பேரும் ஒரே வரியில இருக்கு.
ஆனா ஒரு சோகம் என்னன்னா, அவ்ளோ பெரிய சங்க இலக்கியத்துல இவரோட கவிதைகள்னு நமக்கு கிடைச்சது வெறும் 6 6 தான். ஆனா அந்த 6 கவிதைகளுமே ஒவ்வொன்னும் ஒரு பொக்கிஷம் மாதிரி.
இந்த 6 கவிதைகளும் அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறுன்னு அழகழகு சங்கத்தொகை நூல்கள்ல சிதறி கிடக்கு. இதுலேந்தே தெரியுது, அவர் காதல், குடும்பம்னு பேசுற அகம் சார்ந்த பாடல்களையும் சரி, போர், வீரம்னு பேசுற புறம் சார்ந்த பாடல்களையும் சரி, ரெண்டுலையுமே கை தேர்ந்தவரா இருந்திருக்காரு. சரி, இனி இந்த கவிதைகள் சொல்ற கதைகளுக்குள்ள போவோமா?
இப்ப நாம அவரோட அகம் கவிதைகளுக்குள்ள நுழைறோம். அகம்னா என்ன? சிம்பிளா சொன்னா நம்ம மனசுக்குள்ள நடக்கிற விஷயங்கள். காதல், பிரிவு, ஏக்கம், கோபம்னு மனுஷனோட உள் உணர்வுகளை பத்தி பேசுறதுதான் அகம். அவரோட ரொம்பவே பிரபலமான ஒரு காதல் கவிதையிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு மதைப்பகுதி. அங்க ஒரு வேங்கை மரம் நிறைய மஞ்சள் பூக்களோட பூத்து குலுங்குது. தூரத்துல இருந்து பாக்கறதுக்கு புலியோட தோல் மாதிரி தெரியுது. அத பார்த்த ஒரு இளம் பெண் நிஜமாவே புலிதான்னு நினைச்சு பயத்துல ஐயோ புலி அன்னு கத்துறான்.
அவளோட அலறல் சத்தம் கேட்டு அந்த வழியா வந்த ஒரு வீரன் கையில வில்லோட வேகமா ஓடி வர்றான். பதட்டமா, எங்க எங்க புலி அப்படின்னு கேக்குறான்.
அவ பயத்தோட அந்த வேங்க மரத்தை காய்ச்சா அவளோட அப்பாவித்தனத்தை பார்த்த அந்த வீரனுக்கு சிரிப்பு வந்துடுச்சு. அவன் மெதுவா சிரிச்சுக்கிட்டே கேக்குறான், பொய்யும் கூறுவையோ? அதாவது நீ பொய்யும் சொல்வியா? அந்த ஒரு கேள்வி, அந்த ஒரு சின்ன புன்னகை அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பொரிய பத்த வச்சிடுச்சு.
அவ்ளோதான். அன்னைக்கு ஆரம்பிச்சது. அந்த சந்திப்புக்கு பிறகு தலைவிக்கு அவன் நினைப்புதான். சரியா சாப்பிடாம தூங்காம உடம்பு மெலிஞ்சு போறா. அவளோட தோழிதான் தலைவியோட அம்மா கிட்ட இந்த சம்பவத்தை சொல்லி அவளுக்கு வந்தது காதல் நோயின்னு புரிய வைக்கிறா. பாருங்க, ஒரு காதல் கதை எவ்ளோ அழகா ஆரம்பிக்குது.
இது மட்டும் இல்ல, அவரோட மத்த அகப்பாடல்களும் ரொம்ப நுட்பமானவ. ஒரு பாட்டுல தலைவன் பிரிஞ்சு போன துக்கத்துல தலைவி உடம்பு இழைச்சு போயிடுது. அவ போட்டிருந்த வளையல் கழண்டு விழுது. அவளோட துக்கத்துக்கு அந்த கழன்ற வளையல் தான் சாட்சின்னு சொல்றாரு. இன்னொரு பாட்டுல தோழி திணைய அறுவடை நேரத்தை தலைவன் கிட்ட சொல்றா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கல்யாணம் பண்ணிக்க இதுதான் சரியான நேரம், சீக்கிரம் வான்னு மறைமுகமா சொல்றா. இப்படி குறியீடுகள் மூலமா பெரிய உணர்ச்சிகளை சொல்றதுதான் வெண்ணாகனாரோட தனித்துவம்.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். மனுஷனோட உணர்ச்சிகளை சொல்றதுக்கு வெண்ணாகனார் இயற்கையை எப்படி ஒரு கேன்வாஸ் மாதிரி பயன்படுத்தினாருன்னு பார்க்கலாம். இங்கதான் அவரோட பொற்கொல்லர் பார்வை பளிச்சுன்னு தெரியுது.
இந்த ஒப்பீடு ரொம்பவே அருமையானது. அகநானூறு 108வது பாட்டுல 6 இதழ் இருக்கிற ஒரு காந்தல் பூ மேல ஒரு வண்டு உட்காந்து பறந்து மறுபடியும் உட்காந்து விளையாடுதான். இது அவர் எது கூட ஒப்பிடுறார் தெரியுமா? அன்னைக்கு பெண்கள் விளையாடுன கையாடு வட்டுங்கிற விளையாட்டு கூட. அது கிட்டத்தட்ட நம்ம இப்போ விளையாடுறோமே பாண்டிக்கல், அது மாதிரி ஒரு விளையாட்டு. பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு இயற்கை காட்சிய அன்றாட விளையாட்டு கூட இழைச்சு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு.
இங்கேயும் பாருங்க, ஒரு பொற்கொல்லரோட பார்வை எப்படி வேலை செய்யுதுன்னு. யானையோட பெரிய கரிய முதுகுல மழை துளிகள் இருக்கு. அது அவருக்கு எப்படி தெரியுதுன்னா, ஒரு கருங்கல் பாறை மேல முத்துக்களை சிதறவிட்ட மாதிரி பிரகாசமா தெரியுதாம். இயற்கையில கூட நகைகளோட அழக பாக்குற அந்த பார்வை ஒரு பொற்கொல்லருக்கே உரித்தானது. சரி, காதல், ஏக்கம்னு அக உலகத்திலிருந்து இப்போ நாம புற உலகத்துக்கு வருவோம். புறம்னா போர், வீரம், கொடை, சமுதாயம்னு நமக்கு வெளியே நடக்கிற விஷயங்கள பத்தி பேசுறது. இந்த வகையில நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு கவிதை புறநானூறு 326. ஒரு சின்ன வீரனோட வீட்டுக்குள்ள ஒரு ராத்திரி நாம போனா எப்படி இருக்குமோ அத அப்படியே கண்முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது இந்த கவிதை.
இந்த ஒரு பாட்டுக்குள்ள ஒரு முழு உலகமே இருக்கு. ராத்திரி நேரத்துல ஒரு மூதாட்டி விளக்கு வெளிச்சத்துல பஞ்சு அடிச்சு சுத்தம் செய்யறா. அந்த சத்தத்துல அங்க இருக்கிற கோழியும் பூனையும் பயந்து நடுங்குது. அந்த வீட்ல சாப்பாடு என்ன தெரியுமா? சுட்ட உடும்பு கறியும் தயிர் சோறும். அந்த வறுமையான நிலையிலையும் விருந்தினரா வந்த ஒரு பாணனுக்கு அதை பகிர்ந்து கொடுக்கறாங்க. அதே நேரத்துல அந்த வீட்டின் தலைவன் என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னா, போர்க்களத்துக்கு போய் எதிரி யானையோட நெத்தியில இருக்கிற தங்கப்பட்டத்தை நம்ம அரசனுக்கு பரிசா கொண்டு வரணும்னு கனவு கண்டுட்டு இருக்கான். ஒரே இடத்துல வறுமை, விருந்தோம்பல், வீரம், லட்சியம் எல்லாத்தையும் காட்டிடுறாரு பாருங்க.
இப்போ நாம இந்த அலசலோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். வெண்ணாகனார் எவ்ளோ அழகா அகம் புறம்னு ரெண்டு உலகங்களையும் தன்னோட கவிதைகள்ல பதிவு செஞ்சிருக்காருன்னு நினைச்சு பார்க்கலாம்.
இதுதான் வெண்ணாகனாரோட ஸ்பெஷாலிட்டி. பூத்த வேங்கை மரத்துல ஒரு காதல் கதைய பாக்குற அந்த மென்மையான மனசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உடும்பக்கறி சாப்பிடுற ஒரு ஏழை வீரனோட வீட்ல இருக்கிற அப்பட்டமான உண்மைய பதிவு செய்யற அந்த துணிச்சல் மறுபக்கம். அவரோட திறமை எவ்ளோ பரந்ததுன்னு இது காட்டுது.
சொல்லப்போனா அவரோட உண்மையான மரபே இதுதான். ஒரு பொற்கொல்லர் எப்படி ஒரு சின்ன தங்கத்துல கூட மிக நுட்பமான வேலைப்பாடுகளை செய்வாரோ, அதே மாதிரி ஒரு துல்லியத்தோட, ஒரு அக்கறையோட மனுஷனோட உணர்ச்சிகளையும் வாழ்க்கையோட தருணங்களையும் தன் கவிதைகள்ல செதுக்கி வச்சிருக்காரு.
கடைசியா இந்த கேள்வியோட முடிச்சுக்கலாம். 2000 வருஷம் கழிச்சும் இந்த கவிதைகள்ல வர்ற காதல், லட்சியம், குடும்ப பெருமை இதெல்லாமே ஏன் இன்னைக்கும் நம்ம மனசுக்கு அவ்ளோ பக்கத்துல இருக்கு? ஒருவேளை காலங்கள் மாறலாம், கருவிகள் மாறலாம், ஆனா மனுஷ உணர்ச்சிகள்ங்கிற தங்கம் ஒருபோதும் தன்னோட நிறத்தை இழக்காதுங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்தத்தான் வெண்ணாகனார் மாதிரி கவிஞர்கள் வாழ்ந்திருக்காங்களோ? யோசிச்சு பாருங்க.